ChinnaMarumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆபத்தான நிலையில அப்பத்தா இங்க வள்ளி திருமண நாடகம் நல்லபடியா நடந்து முடிஞ்சாதான் அதுல கல்யாணம் பண்ணிக்கிற மாலைய சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மாத்திக்கிட்டாதான் பரிகாரம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொன்னதுனால கடைசி பரிகாரமான வள்ளி திருமண நாடகம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நாடகத்தை எல்லாரும் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நாடகத்தை எப்படியாவது சாவித்திரிக்கு எடுத்து விடும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும், ஈஸ்வரி எப்படியாவது எடுத்து விடும் சொல்லி சாவித்திரியும் மாத்தி மாத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் பார்த்தா ரெண்டு கூமுட்டைகளும் எதுவுமே செய்யல. இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா உடம்பு சரியில்லாம ஆயிருது. அப்பத்தா உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அப்பத்தாவுடைய முகமெல்லாம் மாறுது. அப்பத்தா பார்த்தா யாரும் கவனிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் நாடகத்தை உட்காந்து மும்மரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவை பார்த்தா ராஜாங்கம் பாக்குறாரு. அத்தா அத்தா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் கேட்க அப்பத்தாவுடைய முகமும் பார்த்தா ஒரு மாதிரி ஆகுது. ஐயா ராசாங்கம், மூச்சு விடவே ரொம்ப சிரமமா இருக்கியா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்ல, என்ன அத்தா சொல்ற, என்னத்தா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பதற கூட இருக்கிற மோகனா, சாவித்திரி, தாமரை, சித்ரான்னு சொல்லி எல்லாரும் கேட்க ஆரம்பிக்குதுங்க. அத்தை அத்தை என்ன ஆச்சு அத்தை, அம்மச்சி அம்மச்சி என்னாச்சு, காவியா மலருன்னு சொல்லி எல்லாரும் அப்பத்தா பக்கத்துல வர இங்க நாடகத்துல பார்த்தா சேதுவும் தமிழ்ச்செல்வியும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாடகத்துல சேதுவும் தமிழ்ச்செல்வியும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அப்பத்தாவை பார்த்தா யாரும் கவனிக்கல. இவங்க ரெண்டு பேரும் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன அத்தா எதுவும் பண்ணுதா, நான் வேணா டாக்டர் வர சொல்லவா, வீட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்க, இல்லையா ராசாங்கம், இந்த நாடகம் நல்லபடியா நடந்து முடியணும். நான் ஏதாவது ஆஸ்பத்திரிக்கோ வீட்டுக்கு கிளம்புனேன்னு வெயி, சேதுவும் தமிழ்ச்செல்வியும் என் பின்னாடியே ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்துருவாங்க. இந்த பரிகாரம் நல்லபடியா நடந்து முடிஞ்சாதான் ரெண்டு பேரும் ஜோசியர் சொன்ன மாதிரி சேருவாங்கய்யா. அவங்களுக்காக கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டு நான் இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்ல, இல்ல அத்தா என்னன்னாலும் சொல்லு, நம்ம இங்கிருந்து உடனே புறப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிரும் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சாவித்திரி ஈஸ்வரியும், அத்தை உங்க உடம்பு உடையா அம்மா, உன் உசுர விடையாமா, இந்த நாடகம் பரிகாரம் முக்கியம், என்னன்னாலும் சொல்லுமா, உடனே ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம், எந்திரிமா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா ஆட்டையை கிளச்சி விட குறியா இருக்கு. அப்பதான் அப்பத்தா, அடி கொஞ்ச நேரம் பொறுமையா அமைதியா இருங்கடி, எனக்கு படபடன்னு வருது, மூச்சு விடவே சிரமமா இருக்கு, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா கடைசி உசுரை புடிச்சு வச்சிருக்கிற மாதிரி மூச்சு வாங்க அப்பத்தா உட்கார்ந்துருக்காங்க. இந்த நாடகம் நல்லபடியா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க. இங்க எல்லாரும் பார்த்தா அப்பத்தாவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க பார்த்தா அப்பத்தாவுடைய கையை பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. மோகனா, சாவித்திரி, சித்ரான்னு சொல்லி எல்லாரும் பக்கத்துல சுத்தி நிக்கிறாங்க. எல்லாரும் நாடகத்தை ஒரு பக்கம் பார்க்க, அப்பத்தா ஒரு பக்கம் பார்க்கன்னு சொல்லிட்டு பரபரப்பா இருக்காங்க. நாடகத்துல பார்த்தா சரியா வள்ளி திருமண நாடகம் முடியுது. முருகரும் வள்ளியும் பார்த்தா மாலையை மாத்தி திருமணம் நடந்து முடிஞ்சிருது. சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மாலையை மாத்துறாங்க. மாலையை மாத்தின கையோட பார்த்தா அப்பத்தா இங்க வாயிலிருந்து ரத்த ரத்தமா வருது. அப்பத்தா பார்த்துட்டு ராஜா கடந்து பதறாரு. அத்தா அத்தா என்ன அத்தாச்சு உனக்கு, அத்தா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இங்க ராஜாங்கம் பதற அப்பத்தா பார்த்தா ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி நிக்கிற எல்லாரும் பார்த்தா பதற ஆரம்பிச்சுறாங்க. இதை பார்த்துட்டு வேகமா சேதுவும் தமிழ்ச்செல்வி ஓடியாராங்க. அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா சேது மேடையில இருந்து இறங்கி கீழே ஓடியாராரு. என்னாச்சுப்பா அப்பத்தாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் கேட்க, ஐயா அப்பத்தாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, அப்பல இருந்து மூச்சு வாங்குது, படபடப்பா இருக்குன்னாங்க, இப்ப ரத்த வாந்தி எடுக்கிறா, தூக்கு தூக்கு ஆஸ்பத்திரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சேது தமிழ்ச்செல்வி குடும்பமே பார்த்தா அப்பத்தாவை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்பத்தாவையும் பார்த்தா அட்மிட் பண்றாங்க. அப்ப டாக்டர் கிட்ட ராஜா கேக்குறாரு, என்ன டாக்டர் என்ன ஆச்சு, ஆத்தா உடம்புக்கு என்ன ஆச்சு? நல்லா தான் இருந்தாங்க, காலையில இருந்து நல்லா இருந்தாங்க, திடீர்னு படபடப்பா வருதுனாங்க, மூச்சு வாங்குதுன்னு சொன்னாங்க, கொஞ்ச நேரத்திலே பார்த்தா ரத்த வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன ஆச்சு, ஆத்தாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்க, அவங்க படபடப்பா வருது, மூச்சு ரொம்ப வாங்குதுன்னு சொன்னப்பயே நீங்க கூட்டிட்டு வந்திருக்கணுமே ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் சொல்லவும், அவங்க தான் ஒரு பரிகார விஷயமா கோயில இருந்தோம், அந்த பரிகாரம் நல்லபடியா முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் பொறுத்துரு பொறுத்துருன்னு சொன்னாங்க, திடீர்னு பார்த்தா ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, ஆத்தாக்கு என்ன ஆச்சு, ஆத்தாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்க டாக்டர் கிட்ட கேட்க, சார் டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம், அவங்களுடைய பிளட்டை டெஸ்ட் பண்ண சொல்லி அனுப்பியிருக்கோம், இன்னும் ஒரு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, இப்ப தட்டிக்கே பாட்டி அப்சர்வேஷன்ல இருக்காங்க, ஐசியூல இருக்காங்க, பார்ப்போம் டெஸ்ட் ரிசல்ட் எல்லாம் வரட்டும், அதுக்கப்புறமா என்னன்னு நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போகவும் இங்க மொத்த குடும்பம் பார்த்தா பதறிக்கிட்டு இருக்கு. அப்பதான் சாவித்திரி, என்ன நீ ஆத்தாவோடைய உசுரை விடவா இந்த பரிகாரம்லாம் முக்கியம், டாக்டரே சொல்றாங்களே, அப்பதே கூட்டிட்டு வந்திருந்தா அம்மாவுக்கு இந்த மாதிரி ரத்த ரத்தமா வாந்தி எடுக்கிறது வந்திருக்காதுன்னு, ஏன்னு நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க ராஜாங்க பார்த்தா கண்கலங்கி போய் நிக்கிறாரு. மொத்த குடும்பமும் பார்த்தா இடிஞ்சு போயிருக்கு. கொஞ்ச நேரத்துல பார்த்தா டாக்டர் வராரு. அப்ப டாக்டர் கிட்ட வேகமா தமிழ்ச்செல்வி, சேது, ராஜாங்க எல்லாரும் ஓடி போய் கேக்குறாங்க, டாக்டர் டாக்டர் என்னாச்சு, அம்மாச்சி நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழை கேட்கவும் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு, இங்க இருக்கிற யாராவது ஒரு ஆள் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க டாக்டருடைய ரூமுக்கு பார்த்தா சேதுவு ராஜாங்கம் ரெண்டு பேரும் போறாங்க. டாக்டர் சேதுவை ராஜாங்கமே பாக்குறாரு. ஆனா டாக்டர் முகமே சரியில்லை. டாக்டர் முகம் சரியில்லாத பார்த்துட்டு ராஜாங்கம், என்ன டாக்டர் ஆத்தா உடம்புக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ராஜாங்க கேட்கிறாரு. அப்பதான் டாக்டர், ரொம்ப சாரி சார், டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும், டாக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அப்படியே பதறவும், நான் பாட்டியோடைய பிளட்டை டெஸ்ட் பண்ணோம், டெஸ்ட் பண்ணதுல பாட்டியோடைய ரத்தத்துல அப்படின்னு சொல்லி டாக்டர் இழுக்கவும், அம்மாவுடைய ரத்தத்துல என்ன டாக்டர் என்னன்னாலும் விவரமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், இல்ல சார் பாட்டிக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிற மாதிரி இருக்கு, அது மாதிரிதான் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்கே ராஜாங்கம் சேதுக்கும் பார்த்தா பயங்கரமான அதிர்ச்சி. டாக்டர் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் ராஜாங்கமும் கேட்கவும், ஆமா சார் இது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நீங்க கூட சொன்னீங்களே பாட்டிக்கு படபடப்பா இருக்கு, மூச்சு வாங்குற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த இரத்த புற்றுநோயோடைய கடைசி அறிகுறி தான் இது. அவங்களுக்கு ஆரம்பத்துல எந்த அறிகுறியும் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு இப்ப அதோடைய அறிகுறிகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ரத்த ரத்தமா வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரத்த வாந்தி எடுத்ததுதான் இதனுடைய அறிகுறி. பாட்டி இன்னும் ஒரு வாரத்துக்காவது ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா இருந்தே ஆகணும். பாட்டி ஒரு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பாட்டிய நல்லபடியா கவனிச்சுக்கங்க. அவங்க இன்னும் இருக்க போறது கொஞ்ச காலம்தான். அவங்களோட இந்த வயசுக்கு இந்த மாதிரி நோய் வரக்கூடாது, ஆனா வந்துருச்சு. இதுக்கு மேல அவங்களுக்கு மருந்து மாத்திரைன்னு கொடுத்து கொஞ்ச காலம் அவங்கள வச்சுக்கிறலாம். ஆனா முழுசா அவங்கள இதுல இருந்து குணப்படுத்த முடியாது. ஒரு டாக்டரா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். நல்லபடியா பாட்டியை பாத்துக்கங்க. பாட்டி சந்தோஷப்படுற மாதிரி விஷயங்களை செய்யுங்க. அவங்களுக்கு எந்த விதத்திலையும் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி எதுலையும் நடந்துக்கிறாதீங்க. பாட்டிய கவனமா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் ராஜாங்கமும் சேதுவும் பார்த்தா இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காங்க. என்ன டாக்டர் என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சேதுவும் சொல்லவும், என்ன சார் பண்றது, நாங்க டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாத்தையும் வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்லலான் இருந்தோம். டெஸ்ட்ல பார்த்தா இந்த மாதிரி பிளட் கேன்சர்னு வந்திருக்கு. இதுக்கு மேல இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லாமலாம் என்னால மறைக்க முடியாது. பாட்டியை கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. பாட்டியை எந்த விதத்திலையும் மனசை கவலைப்படுற மாதிரி நடந்துக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சேதுவும் ராஜாங்கமும் பார்த்தா கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்காங்க. டாக்டர் ரூம்ல இருந்து பார்த்தா சேதுவும் ராஜாங்கமும் வராங்க. சேதுவும் ராஜாங்கம் பார்த்தா இடிஞ்சு போய் வராங்க. வேகமா சாவித்திரி, மோகனா, சித்ரா, மலர், காவியான்னு சொல்லி எல்லாரும் ஓடியாராங்க. தமிழை பார்த்துட்டு மாமா மாமா என்ன சொன்னாங்க டாக்டர், என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆத்தா நல்லா இருக்காக நல்லா இருக்காக, அவங்க இன்னும் ஒரு 2 நாளைக்கு ஆஸ்பத்திரியில இருக்கணுமா, அப்புறம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் டாக்டர் சொன்ன உண்மையை வெளியில இருக்கிற யார்கிட்டயே சொல்லாம மொத்தமா மறைச்சிடுறாங்க.
ராஜாங்கமும்